ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விவாதங்கள் இன்று tamil ஊடகப் பரப்பில் உச்சம் தொட்டு வருகின்றன. தேர்தல் பற்றிய அறிவிப்பு வெளியாக முன்னரேயே உருவேறி சவால்கள் விடுகின்ற அளவுக்கு மேடையேறி அரசியல் செய்யத் தொடங்கிவிட்டார்கள் tamil அரசியல் தலைவர்கள்.
சுயமரியாதை கொண்ட எந்த ஒரு tamil வாக்காளரும் பரிசீலிக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதனால் தான் இந்த பொது வேட்பாளர் பொது வாக்கெடுப்புக்காக அல்ல, இனப்பிரச்சனைக்கான தீர்வினை இன்னமும் சிந்திக்காத எந்த ஒரு வேட்பாளருக்கும், அது பிரதான கட்சியோ குட்டி கட்சியோ எந்த கட்சியோ மட்டி கட்சியோ, நாங்கள் வாக்களிக்க முடியாது.
tamil பொது வேட்பாளர் என்று ஒருவரை அடையாளப்படுத்தி நிறுத்தினாலும் கூட நான் சொல்லுகிறேன், அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். நாங்கள் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏன் என்று கேட்கிறீர்கள் என்றால், அப்பொழுதுதான் அவர் படுதோல்வி அடைகிற போது இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடல்ல, இது யாரோ செய்த கோமாளி கூத்து என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும்.
இன்னும் குறிப்பாக கூறப்போனால், தென்னிலங்கையை விட தமிழர் தாயகத்தில் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் கலோபரங்கள் சூடுபிடித்து விட்டதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பது பற்றி ஒரு ஊடகவியலாளனாக எனது கருத்தை இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் எமது உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிவிப்பு வெளியாக முன்னரேயே tamil தலைமைகள், tamil மக்கள் பேச ஆரம்பித்து விட்டுள்ளதும், அது பற்றிய வாத பிரதிவாதங்களை நடாத்தி தங்களுக்குள் முட்டுப்பட்டுக் கொள்வதும் சரியானதுதானா என்று யாராவது கேள்வி எழுப்பினால் அது சரி என்பதுதான் எனது பதிலாக இருக்கும். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் என்று மாத்திரமல்ல, உலகில் நடக்கின்ற அத்தனை காரியங்கள் பற்றியும் tamil மக்கள் தமக்குள் பேசிக்கொள்ள வேண்டும். பலஸ்தீன பிரச்சனையாக இருக்கட்டும், இந்திய தேர்தலாக இருக்கட்டும், ரஷ்ய உக்ரைன் யுத்தமாக இருக்கட்டும், பெட்ரோ டாலர் விவகாரமாக இருக்கட்டும், G7 மாநாடாக இருக்கட்டும், உலகில் நடைபெறுகின்ற அத்தனை காரியங்கள் பற்றியும் தங்களுக்குள் பேசி விவாதித்துக் கொள்ள வேண்டிய காலச்சூழலுக்குள் தான் tamil மக்கள் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ பூகோள அரசியலுக்குள்ளும் புவிசார் அரசியலுக்குள்ளும் சிக்கப்பட்டு அந்த காலச்சக்கரம் சுழலுகின்ற பாதைகளில் எல்லாம் ஓடியேயாக வேண்டிய நிர்பந்தத்தில் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு இனக்குழுமந்தான் tamil இனம். உலகில் நடக்கின்ற அத்தனை விடயங்களுக்குள்ளும் tamil இனத்தை பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியத்தில் நிற்கின்றவர்கள் நாங்கள். எனவே உலகில் ஒரு இனமாக நாம் பங்களிப்பை நல்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் ஏதோ ஒரு வகையில் எம்மை நாமே முன்னகர்த்தி அந்த முன்னகர்த்தலின் ஊடாக எமது இனத்திற்கு ஏதாவது ஒரு நன்மையை தேடி வழங்கிவிட வேண்டும் என்ற துடிப்பு ஒரு இனமாக tamil இனத்திற்கு இருப்பது மிக மிக அவசியம். பிரித்தானிய கனேடிய நாடாளுமன்ற தேர்தல்களில் அங்கு வாழுகின்ற தமிழர்களின் வாக்குப்பலம் அந்த தேசங்களின் ஆட்சியை தீர்மானிக்க உதவுகின்றதா? ஒரு இனமாக செயற்பட்டு அதனை நாம் சாதித்துக் கொள்ள வேண்டும். புலம்பெயர் தேசங்களில் tamil மக்களின் பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் அந்த தேசத்தின் வளர்ச்சியில் பங்களிப்பு செய்கின்றதா? அந்த சாதகங்களை நாம் எமது இனத்தின் விடுவுக்காக அறுவடை செய்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் விடயமும். ஸ்ரீலங்காவில் இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் ஊடாக tamil மக்களின் நலன்கள் பேணப்படுவதற்கு ஏதாவது வழிகள் இருக்கின்றதா என்று தேட வேண்டியது ஒரு இனமாக எமது தலையாய கடமை என்பதில் சந்தேகம் இல்லை. இலங்கை ஒரு தேர்தலை சந்தித்தால் அந்த தேர்தலில் தமிழர்களும் ஏதோ ஒரு வகையில் பங்காளிகளாக இருந்தால் அந்த தேர்தலை எமது இனத்தின் நன்மை கருதி எப்படி கையாள வேண்டும் என்று பேசிக்கொள்வதும் எமக்குள் விவாதித்துக் கொள்வதும் ஒரு ஆரோக்கியமான செயற்பாடு என்றுதான் நான் கூறுவேன். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னரேயே அந்த தேர்தலை எவ்வாறு கையாளுவது என்கின்ற விழிப்புணர்வு tamil மக்கள் மத்தியில் ஏற்படுவதும் ஏற்படுத்தப்படுவதும் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியே தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் எவ்வாறு கையாள வேண்டும் என்கின்ற விடயம். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் என்பது சிங்கள மக்கள் தங்களுடைய தலைமையை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். எனவே tamil மக்கள் அதனை புறக்கணிக்க வேண்டும் என்று சிலர் வாதிட்டு வருகின்றார்கள். தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சிங்கள தலைவர்களுடன் tamil மக்களின் நலன் சார்ந்து பேரம் பேசி tamil மக்களுக்கான அரசியல் நன்மைகளை தர முன்வருகின்ற ஒருவரிடம் எழுத்து மூல உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு அவரை ஆதரிக்கலாம் என்பது வேறு சிலருடைய வாதமாக இருக்கின்றது. ஒரு tamil பொது வேட்பாளரை தேர்தலில் போட்டியிட வைத்து அவர் மூலம் tamil மக்களின் அபிலாஷைகளை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பது வேறு சில தரப்புகளின் நிலைப்பாடாக இருக்கின்றது.
மேலே கூறப்பட்டுள்ள முன்மொழிவுகளில் எது tamil மக்களுக்கு சிறந்த தெரிவாக இருக்கும் என்கின்ற கேள்வியை என்னிடம் யாராவது எழுப்பினால், என்னை பொறுத்தவரையில் இந்த மூன்று முன்மொழிவுகளில் எதை வேண்டுமானாலும் தமிழர்கள் தமது தெரிவாக எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் எப்படியாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது பதிலாக இருக்கும். வாக்களித்தோ அல்லது புறக்கணித்தோ அல்லது tamil பொது வேட்பாளரை நிறுத்தியோ தமக்கு சாதகமாக அனுகூலமாக இந்த தேர்தலை tamil மக்கள் பயன்படுத்திக் கொண்டே ஆக வேண்டும். கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தி என்பது tamil பேசும் சமூகம்தான். சிங்கள மக்களின் தலைவர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கு tamil மக்களுக்கு கிடைத்துள்ள அரிய சந்தர்ப்பம்தான் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல். இன்னும் குறிப்பாக கூறுவதானால், தனது எதிரியின் தலைவனையே தெரிவு செய்கின்றதான ஒரு அரிய வாய்ப்பு. ஸ்ரீலங்காவின் தலைவரை தெரிவு செய்யும் ஒரு முக்கியமான ஆயுதம் 5 வருடங்களுக்கு ஒரு தடவை tamil மக்களின் கரங்களுக்கு வந்து செல்கின்றது. எனவே அந்த ஆயுதத்தை எப்படியாவது tamil மக்கள் பயன்படுத்தியே ஆக வேண்டும். கப்பல் கவிழ்ந்துவிட்ட நிலையில் நீந்த முடியாமல் கடலில் மூழ்கிவிடும் அபாயத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற tamil இனம் ஒரு துரும்பு கிடைத்தால் கூட அதை பிடித்துக் கொண்டு நீந்தி கரை சேர வேண்டிய அபாய நிலையில்தான் இன்று நின்று கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில் எதிரியின் தலைவனையே தீர்மானிக்கின்ற ஒரு கூரிய ஆயுதம் tamil மக்களின் கைகளில் அரிதாக கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை tamil இனம் வெறுமனே உதறி தள்ளிவிடக் கூடாது. அதனை பயன்படுத்தியே ஆக வேண்டும். இப்பொழுது எழுப்பப்படுகின்ற அடுத்த கேள்வி என்னவென்றால், எப்படி அந்த ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது? ஒன்று, தேர்தலை புறக்கணித்தோ, எமக்கு நன்மை தரக்கூடிய யாராவது ஒருவருக்கு வாக்களித்தோ, அல்லது tamil பொது வேட்பாளரை நிறுத்தியோ எப்படியாவது tamil இனத்தின் கரங்களில் 5 வருடங்களுக்கு ஒரு தடவை கிடைக்கின்ற அந்த ஆயுதத்தை இனத்தின் நன்மை கருதி நாம் பாவித்தேயாக வேண்டும். விடுதலை புலிகள் முப்படைகளுடன் பலமான நிலையில் ஒரு ராஜ்யம் அமைத்து இருந்த காலத்திலேயே ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் என்னும் ஆயுதத்தை tamil மக்களின் நன்மை கருதி பயன்படுத்திய வரலாறுகள் இருக்கின்றன. சில தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்களை வாக்களிக்கும்படி செய்து அந்த ஆயுதத்தை அவர்கள் பாவித்திருந்தார்கள். ஒரு தடவை ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை தோற்கடிப்பதை நோக்கமாக கொண்டு tamil மக்களை அந்த தேர்தலை புறக்கணிக்கும்படி கோரி அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி இருந்தார்கள்.
அது சரியா பிழையா? அதை அப்படி செய்யாதிருந்தால் அது இப்படி நடந்திருக்கும், இதனை இப்படி செய்திருந்தால் அது அப்படி நடந்திருக்கும், இப்படி என்று பலரும் பலவிதமாக அதனை விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு பலமான நிலையில் இருந்த சந்தர்ப்பத்தில் விடுதலை புலிகள் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை tamil மக்களின் நன்மை கருதி பயன்படுத்தினார்கள் என்பதைத்தான் இங்கு நான் சுட்டிக்காண்பிக்க விரும்புகின்றேன். 1988ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற போது இந்திய படையினர் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு முழுவதையும் ஆக்கிரமித்து நின்று கொண்டிருந்தார்கள். தான் பதவிக்கு வந்தால் இந்திய படையை இலங்கையில் இருந்து வெளியேற்றுவேன் என்று அறைகூவல் விடுத்ததுடன் இந்திய படையினருக்கு எதிராக போராடுவதற்கு விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்க முன்வந்த ரணசிங்க பிரேமதாசாவுக்குத்தான் அந்த நேரத்தில் விடுதலை புலிகளின் செல்வாக்கு அதிகம் இருந்த வன்னி, மட்டக்களப்பு போன்ற பிரதேசத்து மக்கள் அதிக அளவில் வாக்களித்திருந்தார்கள். அதேபோன்று 1994ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் திகதி ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற காலம் என்பது விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் என்றுமில்லாத பொருளாதார நெருக்கடியை tamil மக்களும் விடுதலை புலிகளும் சந்தித்துக் கொண்டிருந்த காலப்பகுதி. ராஜீவ்காந்தியின் படுகொலை ஏற்படுத்திய நெருக்கடி ஒரு குண்டுமணியை கூட யாழ்குடாவுக்குள் கொண்டு வர முடியாத நிலையை புலிகளுக்கு உருவாக்கிவிட்டிருந்தது. உணவு இல்லை, மின்சாரம் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, வெடிபொருட்கள் இல்லை. உணவுக்காகவும் ஆயுதங்களுக்காகவுமே சில படை நடவடிக்கைகளை செய்கின்ற அளவுக்கு நிலைமை மோசமாகி போய்க் கொண்டிருந்தது. அந்த நேரம் சமாதானம் பேசிக்கொண்டு அரங்கிற்கு வந்திருந்த சந்திரிகாவுக்கு tamil மக்கள் அமோக ஆதரவு அளித்து அவரை வெற்றி பெற வைத்தார்கள். அந்த நேரத்தில் வடக்கில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்படாத போதிலும் தபால் மூல வாக்களிப்பில் கலந்து கொண்ட வடபகுதி மக்கள் சந்திரிகாவையே பெருமளவில் ஆதரித்திருந்தார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தின் மானிப்பாய், பருத்தித்துறை தொகுதிகளில் 100% யாழ்ப்பாணத்தின் மற்றைய அத்தனை தேர்தல் தொகுதிகளிலும் 90% அதிகமானவர்களும் சந்திரிகாவுக்கே ஆதரவு அளித்திருந்தார்கள். மட்டக்களப்பில் விடுதலை புலிகளின் அதிக செல்வாக்கு மிக்க பிரதேசமும் தனித்தமிழர்களை கொண்ட பிரதேசமுமான பட்டிருப்பு தொகுதியில் 94.2% சந்திரிகாவுக்கு வாக்களித்திருந்தார்கள். இவைகள் எல்லாம் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தேவை கருதி ஒரு முக்கிய நன்மையை அடைகின்ற நோக்கோடு ஒரு குறிப்பிட்ட சிங்கள தலைவருக்கு வாக்களித்து தமது ஆயுதத்தை tamil மக்கள் பயன்படுத்திய சந்தர்ப்பங்கள். மீள முடியாத நெருக்கடியில் இருந்து அசுவாசப்பட்டுக் கொள்வதற்கு அவர்கள் பிடித்தெழுத்து பயன்படுத்திக் கொண்ட துரும்புகள்.
அதே போன்றுதான் 2005ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை வடக்கு கிழக்கில் வாழ்ந்த tamil மக்கள் முற்றாகவே புறக்கணித்து ranil wickremesinghe வை ஒரு நோக்கத்திற்காக தோற்கடித்திருந்தார்கள். நான் இங்கு கூற வருகின்ற விடயம் என்னவென்றால், ஒரு நோக்கத்தை அல்லது tamil மக்களின் ஒரு நன்மையை அடிப்படையாக கொண்டு வாக்களித்தோ அல்லது புறக்கணித்தோ ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான். வாக்களிப்பதா, புறக்கணிப்பதா அல்லது tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதா என்பதை ஒவ்வொரு தேர்தலின் போதும் tamil தரப்புகள் விவாதித்து ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை நிரந்தரமாகவே நிராகரிப்பது என்கின்ற tamil காங்கிரசின் நிலைப்பாடு tamil மக்களின் கரங்களில் கிடைக்கின்ற ஆயுதத்தை தூக்கி கடலுக்குள் வீசிவிடுவதற்கு சமனான ஒரு முட்டாள்தனமான நிலைப்பாடு. அதேபோன்று இவரை ஆதரியுங்கள், அவரை ஆதரியுங்கள் என்று tamil தேசிய கூட்டமைப்பின் ஓரிருவர் இருட்டு அறையில் பேசிவிட்டு முரட்டுத்தனமாக எடுக்கின்ற முடிவுகளும் உடனடியாகவே tamil மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டியவைகள். tamil பொது வேட்பாளர் என்கின்ற கருத்துருவாக்கம் ஒரு புதிய முயற்சிதான் என்றாலும் அந்த முயற்சியிலும் தெளிவுபடுத்தப்பட வேண்டிய சில சந்தேகங்கள் இருக்கின்றன. இந்த tamil பொது வேட்பாளர் முன்னெடுப்புகள் ஏதாவது தூதரகங்களினது நிர்பந்தங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகின்றனவா, அல்லது tamil மக்களின் வாக்குகள் ஒரு தலைவருக்கு அளிக்கப்படாமல் மடைமாற்றப்பட்டு வேறு ஒரு தரப்பை வெல்ல வைக்கக்கூடிய சதியின் வெளிப்பாடாக இருக்குமா? இவை போன்ற கேள்விகளுடன் அணுகப்பட வேண்டிய ஒன்றாகவே இந்த பொது tamil வேட்பாளர் விடயம் நிச்சயம் இருந்தாக வேண்டும். tamil மக்களின் கரங்களில் இருக்கின்ற ஆயுதங்கள் பட்டை தீட்டப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். திரும்ப திரும்ப கலந்துரையாடப்பட்டு, திரும்ப திரும்ப விவாதிக்கப்பட்டு, திரும்ப திரும்ப ஆராயப்பட்டு ஒரு இனமாக கூடி நின்று அந்த ஆயுதத்தை தமிழினம் பிரயோகிக்க வேண்டும். இம்முறை tamil சிவில் சமூகம் இந்த ஆயுதத்தை கரங்களில் எடுத்துள்ளதை ஒரு நல்ல ஆரம்பம் என்றே நினைக்கின்றேன். ஆனால் அந்த ஆயுதத்தை tamil மக்களின் நலன்களுக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர வேறு யாரோ ஒருவருடைய நன்மைக்காகவும் பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் ஒரு ஊடகவியலாளனாக, எமது சமூகத்தின் காவல் நாயாக எனது பணிவான வேண்டுகோள். உலகத்தின் கண்கள் மட்டுமல்ல, ஊரின் கண்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றன. கவனமாக இருங்கள்.